இன்று நடைபெற்ற IPL மணி ஏலத்தில் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் 24.75 கோடிக்கு ஏலம் போய் மெகா சாதனையை படைத்துள்ளார். ஆரம்பத்தில் மும்பை இந்தியன்ஸ், டெல்லி கேபிடல்ஸ் ஆகிய அணிகள்தான் ஏலம் கேட்க ஆரம்பித்தது. அதன் பிறகு குஜராத் டைட்டன்ஸ், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் பெரிய தொகையில் ஏலம் கேட்க ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்தில் 20 கோடியை கடந்த பிறகும் மிட்செல் ஸ்டார்க்கை வாங்குவதில் இருந்து குஜராத், கொல்கத்தா அணிகள் பின்வாங்கவில்லை. இறுதியில் கொல்கத்தா அணி 24.75 கோடிக்கு ஸ்டார்க்கை வாங்கியது. சமீபத்தில் இந்தியாவில் நடைபெற்ற உலகக் கோப்பை தொடரில் கோப்பை வென்ற ஆஸ்திரேலிய கேப்டன் பாட் கம்மின்ஸும் அதிக தொகைக்கு ஏலம் போனார். ஆரம்பத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிதான் பாட் கம்மின்ஸை வாங்க ஆர்வம் காட்டியது. அதன் பிறகு RCB அணி தீவிரமாக ஏலம் கேட்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பின்வாங்கியது. இதனைத் தொடர்ந்து சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தொடர்ந்து கம்மின்ஸை ஏலம் கேட்டு இறுதியில் 20.50 கோடிக்கு வாங்கியது. இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள் ஹர்ஷல் படேல் அதிக தொகைக்கு ஏலம் போவார் எனக் கருதப்பட்டது. அதேபோல் பஞ்சாப் கிங்ஸ் அணி 11.75 கோடிக்கு ஹர்ஷல் படேலை வாங்கியது. ஹர்ஷல் படேல் IPLஇல் 92 போட்டிகளில் விளையாடி 111 விக்கெட்களை சாய்த்திருக்கிறார். அதேபோல் மும்பை இந்தியன்ஸ் அணி ஜெரால்ட் காட்சியை 5 கோடிக்கு வாங்கிவிட்டது. பும்ராவும் காட்சியும் இணைந்து மும்பைக்கு வலுவான பந்துவீச்சு கூட்டணியை அமைக்க முடியும் என்பதால் மும்பை அணி மீண்டும் பந்துவீச்சில் பலமிக்கதாக மாறியுள்ளது. காட்சியை முதலில் சென்னை மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய அணிகள்தான் ஏலம் கேட்க ஆரம்பித்தது. காட்சி இதுவரை 4 சர்வதேச T20 போட்டிகளில் விளையாடி 6 விக்கெட்களை கைப்பற்றியுள்ளார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எப்போதுமே அனுபவமிக்க வீரரைதான் வாங்கும். அந்த வகையில் மிடில் வரிசையை பலப்படுத்தும் வகையில் டேரில் மிட்செலை சென்னை 14 கோடி கொடுத்து வாங்கியுள்ளது. கடந்த சீசனில் ராஜஸ்தான் அணிக்கு விளையாடிய டேரில் மிட்செல் 2 போட்டிகளில் 33 ரன்களை மட்டும்தான் அடித்திருந்தார். அவரை தற்போது சென்னை அணி வாங்கியுள்ளது. ரச்சின் ரவீந்திராவையும் சென்னை அணி 5 கோடிக்கு வாங்கிவிட்டது. உத்தரப்பிரதேச இளம் பேட்டர் சமீர் ரிஸ்வியை சென்னை 8.4 கோடிக்கு வாங்கியுள்ளது. குஜராத்தும் சென்னை அணியும் இவருக்காக தொடர்ந்து போட்டி போட்டு வந்தனர். இறுதியில் சென்னை அணி தட்டித்துக் கூயது. சமீபத்தில் இவர் உத்தரப்பிரதேச T20 league தொடரில் 9 போட்டிகளில் 2 சதங்கள் உட்பட 455 ரன்களை குவித்து அசத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.